11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.5இல் முதல் கணக்கு பார்க்கிறோம். ஏ முதல் காற்பகுதியில் இருக்கும்போது cos 2A மதிப்பை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. முற்றொருமைகள் தெளிவாக தெரிஞ்சதுன்னா இதில் இருக்கக்கூடிய மதிப்புகள் நம்ம அதான் கூட்டுக்கோணங்கள் தான். கூட்டுக்கோணங்களில் இரண்டு கோணங்களுமே ஒரே கோணங்களாக இருந்ததுன்னா இப்போ sine of A plus B, sine of A minus sine cos of A plus B, tan of A plus பியில் பி என்ற கோணமும் ஏக்கு சமமாக இருந்ததுன்னா A plus A, sine of A plus A எனும் பொழுது sine 2A, cos of A plus A எனும் பொழுது cos 2A, tan of A plus A எனும் பொழுது tan 2A. அதிலிருந்து தான் முற்றொருமைகள் இந்த பயிற்சியில் கொண்டு வருவோம். அந்த முற்றொருமைகளை பயன்படுத்தி தான் இந்த பயிற்சியில் இருக்கக்கூடிய கணக்குகளை படிப்போம். முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது cos A equal to 15/17. கணக்கிட வேண்டியது cos 2Aயின் மதிப்பு. cos Aயின் மதிப்பை வைத்து cos 2Aயின் மதிப்பு கணக்கிடுவதற்கான முற்றொருமை 2 cos square A minus 1. இப்போ இதில் மதிப்பு பிரதியிடுவோம். 2 cos ஏக்கு பதிலாக 15/17, cos square அப்படிங்கிறான ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 1. 2 பெருக்கல் 15 பெருக்கல் 15 225 பை 17 பெருக்கல் 17 289, வெளியில் ஒரு மைனஸ் 1ன்னு இருக்குது. 2 பெருக்கல் 225 450 பை 289 மைனஸ் 1. 450 மைனஸ் இது ரெண்டை சுருக்கலாம். மதிப்புகளை சுருக்கிட்டோம்னா 450 கிராஸ் மல்டிபிள் பண்ணுறப்ப மைனஸ் 289 பை 289. ரெண்டை 450இல் 289 கழிக்க போக கிடைக்கக்கூடிய மதிப்பானது 161 பை டினாமினேட்டர் மதிப்பு 289. தேர்ஃபோர் கணக்கிட வேண்டியது cos 2Aயின் மதிப்பு 169 பை 289. இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது sin A என்பது 4/5 என கொடுக்கப்பட்டுள்ளது. sin ஏவின் மதிப்பிலிருந்து cos 2Aயின் மதிப்பு கணக்கிடணும். அப்போ முற்றொருமை எழுதிக்கலாம். முற்றொருமையானது cos 2A equal to 1 minus 2 sin square A, 1 minus 2 sin square A, 1 minus 2 sin ஏயின் மதிப்பானது 4/5 ஒரு ஹோல் ஸ்கொயர். 1 மைனஸ் 2 பெருக்கல் 4 பெருக்கல் 4 16, 5 பெருக்கல் 5இன் மதிப்பானது 25. 1 மைனஸ் 2 பெருக்கல் 16 32 பை 25 மதிப்பு. இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா 1 பெருக்கல் 25 25 மைனஸ் 32 பை டினாமினேட்டர் மதிப்பானது 25. 32இல் 25 கழிக்க போக மீதம் கிடைக்கக்கூடிய மதிப்பானது மைனஸ் 7, மைனஸ் 7 பை 25. கணக்கிட்டது. Therefore cos 2A equal to minus 7 by 25 ஆகும். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாவது சப்டிவிஷனில் tan ஏவின் மதிப்பானது 16/63 என கொடுக்கப்பட்டுள்ளது.
டேன் வச்சு cos 2A என்ற முற்றொருமையானது டேன் ஏவின் மதிப்பை வைத்து cos 2A மதிப்பு கணக்கிடுவதற்கான முற்றொருமை 1 minus tan square A by டினாமினேட்டரில் 1 ப்ளஸ் tan square A. இதை பயன்படுத்தி தான் மதிப்பு கணக்கிடுவோம். 1 மைனஸ் tan ஏயின் மதிப்பு 16 பை 63, tan ஸ்கொயருங்கிறனால ஒரு ஹோல் ஸ்கொயர் பை 1 ப்ளஸ்ஸு 16 பை 63 ஒரு ஹோல் ஸ்கொயர். சுருக்கலாம். 1 மைனஸ் 16 பெருக்கல் 16இன் மதிப்பானது 256 வர்க்கப்படுத்துகிறோம். 63 பெருக்கல் 63 மதிப்பு 3969 பை டினாமினேட்டரில் 1 ப்ளஸ் அதே மதிப்புகள் தான் 256 பை 3969. ஒன்றோட குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா 1 பெருக்கல் 3969ங்கிறப்ப அதே மதிப்பு தான் மைனஸ் 256 பை டினாமினேட்டர் 3961 3969ன்னு கிடச்சிரும். டினாமினேட்டர் மதிப்புகளில் 3969 ப்ளஸ் 256 பை 3969. இரண்டு டினாமினேட்டர் மதிப்புகளும் கேன்சல் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் 3969 மைனஸ் 256 பை 3969 ப்ளஸ் 256. நியூமரேட்டரில் 3969லிருந்து 256ஐ கழிக்க போக கிடைக்கக்கூடிய மதிப்பானது 3713 பை டினாமினேட்டரில் 3969ஓட 256ஐ கூட்டும் பொழுது கிடைக்கக்கூடிய மதிப்பு 4225. தேர்ஃபோர் cos 2A மதிப்பு tan A மதிப்பை வைத்து கணக்கிட்டிருக்கக்கூடியது 3713 பை 4225 ஆகும். Thank you.